இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் சீசன் வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கும் நிலையில் சிஎஸ்கே உடைய அணியில் பல மாற்றங்கள் இருக்க போவதாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டுடன் மிகப்பெரிய ஒரு புதிய அணியுடன் சிஎஸ்கே களமிறங்க போவதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் புது புது அப்டேட் வந்து கொடுத்துட்டு வந்துட்டே தான் இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் தக்க வைக்க போகலாம், ஸோ யார் யார் அந்த வெளிநாட்டு வீரர்களை வந்து நமக்கு தேவைப்பட போகிறாங்க, யார் யாரை நீக்கலாம், ஸோ யார் யாரை நீக்கிட்டு யார் யாரை வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட். ஸோ என்னதான் வந்து எட்டு மாதம் ஏழு மாதம் டைம் இருந்தாலுமே நம்மளுடைய ப்ராசஸை வந்து இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் எந்த மாதிரியான பிளேயருக்கு வந்து நம்ம எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இப்போ டிஸ்கஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. தல தோனி அவர்களும் போட்டி முடிந்த கையோடு அவருடைய சொந்த ஊருக்கு சென்று அவருடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸாக இருக்காங்க. சிஎஸ்கே அணிக்கு இந்த சீசன் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஃபாரின் பிளேயர்ஸ் கிட்ட இருந்து சப்போர்ட் வந்து கிடைக்கல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு சில பேர் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க, ஒரு சில பேர் வந்து நம்ம எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்க கிட்ட இருந்து கிடைக்கல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் அவங்க யார் யார் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு, யார் யார் வந்து நல்லா பண்ணல அப்படின்னா அவங்களெல்லாம் நீக்கிட்டு ஸோ அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு தரமான பிளேயரை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து சிஎஸ்கே நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபாரின் பிளேயர்ஸில் இருக்கக்கூடியவங்களை யார் யார் நீக்க போகிறாங்க, யார் யாரை வச்சிருக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். டெவில் பிரேவிஸுங்க. ஸோ டெவில் பிரேவிஸ் சிஎஸ்கேவின் முக்கியமான வீரராக இருக்க போகிறாரு. தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு, சிஎஸ்கேவின் தங்கம் அடுத்து பிதாமகன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சிஎஸ்கேவிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னு கூட தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு சிஎஸ்கேனி இவரை வச்சு பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவருக்குன்னு ச சிஎஸ்கேல ஒரு தனி இடம் உண்டு, தனி இடம் இருக்குது அப்படின்ற மாதிரியும் தல தோனி அவர்கள் கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் அவரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து இவரை சூஸ் பண்ணதுக்கான ஒரு முக்கியமான காரணமே அதுதாங்க. ஸோ இவர்கிட்ட நல்ல இன்டென்ட் இருக்குது, நல்ல ஹிட்டிங் ஆடக்கூடிய எபிலிட்டி இருக்குது. ஒவ்வொரு போட்டியிலுமே இவருடைய பேட்டிங்கை வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே. ஸோ இவரை எந்த இடத்துல ஆட வச்சா நல்லாயிருக்கும், ஸோ எந்த இடத்துல ரியாக்ட் பண்ணுவார், ஸோ எந்த இடத்துல இவருடைய பர்ஃபார்மன்ஸு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே முடிவு பண்ணி தான் இவரை அணிக்குள்ளேயே கொண்டு வந்தாங்க. அது லாஸ்ட் மினிட்ல கொண்டு வந்தாங்கன்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட கடைசி ஏழு போட்டிக்கு தான் இவரை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் எடுத்துகிட்டு வந்தது கூட ஒரு நல்ல மூவான விஷயம் தான். ஒரு இப்போ ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயர் வந்து நமக்கு கிடைச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து ஆக்ஷன் எடுத்திருந்தால் மேபி நிறைய டீம் வந்து இவருக்கு போட்டி போட்டிருப்பாங்க. ஸோ பட் சிஎஸ்கேனி அந்த ஒரு பிரச்சனையே இல்லாமல் சுமூகமாக ஒரு அற்புதமான பிளேயரை வந்து சிஎஸ்கே எடுத்து ஒரு அற்புதமான ஒரு அணியில் வந்து ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெவன் கான்வே சிஎஸ்கே உடைய ஓப்பனர். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிஎஸ்கேனி கோப்பையை தட்டி தூக்குவதற்கு ஒரு முக்கியமான பேட்டராக இருந்தவர் நம்ம டெவன் கான்வே அவர்கள். ஸோ அந்த அளவுக்கு ஓப்பனிங்கில் அற்புதமான ஒரு ஆட்டத்தை ஆடினாருங்க. ஸோ எல்லா போட்டியிலுமே செம்ம பர்ஃபார்மன்ஸு, கிட்டத்தட்ட ஆறுநூறு ரனுக்கு பக்கம் வந்து டெவன் கான்வே வந்து அந்த சீசனில் அடிச்சாருங்க. ருத்ராஜ் கைக்வாட்டும் இவரும் அடித்த அந்த ஸ்கோர் மட்டும்தான் வந்து CSK அணியின் கோப்பை வெல்வதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருடைய ஓப்பனிங்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு எட்நூறு ரன் பக்கம் வந்து ரெண்டு பேர் அடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால தான் CSK அணியின் அந்த வெற்றி வந்து தன் வசம் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம். என்னதான் கடைசியில் ரவீந்திர ஜடேஜா அடித்து அந்த மேட்சை ஃபினிஷிங் பண்ணி கோப்பையை தட்டி தூக்குனாலுமே அந்த சீசன் ஃபுல்லுமே ஒரு அற்புதமான இன்னிங்ஸ் ஆடினது நம்ம டெவன் கான்வேவும் ருத்ராஜ் கைக்வாட்டும் தான். ஸோ இவங்க ரெண்டு பேர் CSK அணிக்கு ஒரு அற்புதமான தொடக்கத்தை ரெண்டு மூணு சீசன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் இந்த சீசன் நம்ம இவங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலுமே டோட்டலி வந்து ஓப்பனிங்கை வந்து பல வீரர்களை வந்து மாற்றிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கண்டினியூஸாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்கக்கிட்ட வருது அப்படின்னும் போது அவங்களே கண்டினியூஸாக பயன்படுத்தியிருந்தால் சிஎஸ்கேவிற்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஓப்பனிங் பேர் வந்து இந்த சீசனும் கிடைச்சிருப்பாங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கேமும் இந்த சீசனில் போயிருக்கும். ஸோ பட் வந்து அது எதுவுமே அமையல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ டெவன் கான்வேவும் ஒரு நல்ல இன்னிங்ஸ் கொடுத்துருக்காருங்க. லாஸ்ட் மேட்ச் கூட ஒரு அற்புதமான ஃபிஃப்டியோட தான் முடிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது CSK கண்டிப்பாக இவருக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வச்சிருக்க தான் போகிறாங்க. இவருக்கு கொடுத்த அந்த ஆறு கோடின்றதை அவர் ரிலீஸ் பண்ணிட்டு மேபி வந்து ஆக்ஷனில் வந்து ஒரு குறைந்த பட்ஜெட்டில் அவர் எடுக்கிறதுக்கான சான்சஸில் கூட CSK அணி களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் CSK அணிக்கு இவருடைய ரோல் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோலாக இருக்க போகுது. ஓப்பனிங்கில் கண்டிப்பாக இவருடைய சப்போர்ட் CSK அணிக்கு சூப்பராக தரப்போகிறாருங்க. அது எல்லாருமே அவளோட காத்துட்ருக்கோம். ரச்சின் ரவீந்திரா ரச்சின் ரவீந்திரா வந்து ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட் பிளேயராக எடுத்தாங்க. இம்பேக்டில் தாண்டி அது மட்டும் இல்லாமல் அவரை ரிட்டர்ன் பண்ணாங்க ஆக்ஷனில். ஸோ இவருக்கு நமக்கு முக்கியமானவர்னு சொல்லிட்டு CSK எவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுத்து அவரை ரிட்டர்ன் பண்ணாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரே போட்டியில் மட்டும்தாங்க ஆடி இருக்காரு. மற்ற போட்டியில் கூட அவருடைய பர்ஃபார்மன்ஸு எதிர்பார்க்கல. ஸோ கையும் வரல, காலும் வரல, ஆடுறதுக்கு வரல, இன்டென்ட் வரல, அந்த ஹிட்டிங் எபிலிட்டி வரல. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போட்டியை தவிர மற்ற எல்லா போட்டியுமே ஸ்ட்ரகிள் ஆகிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். CSK ஏகப்பட்ட சான்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. பட் இருந்தாலுமே அதை வந்து பயன்படுத்திக்காமல் அவர் வந்து கடைசியில் கடைசி ஒரு நாலு அஞ்சு ஆறு போட்டிக்கு மேலே வெளியே உட்கார வைக்கிற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிடுச்சு. பட் இருந்தாலுமே CSK அவருக்கு கொடுத்த அந்த பேவை அவரை ரிலீஸ் பண்ணிவிட்டு மேபி வேறு யாராச்சும் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு CSK மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணுறாங்க. மேபி ச ரச்சின் ரவீந்திரா CSK அணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. அவரை ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்க CSK அணி அப்படின்ட்டு. சாம் கரனுங்க. ஸோ என்ன ஒரு இன்னிங்ஸ்க்கு என்ன ஒரு இன்னிங்ஸ்க்கு. ஸோ அவருக்கு எல்லா மேட்சுமே ஃபெயிலியராக இருந்தாலும் ஒரே மேட்ச்சு நச்சுன்னு அடித்தாருங்க, எண்பது ரன்னு. ஸோ அந்த பஞ்சாப்க்கு எதிரான போட்டியில் அடித்த ரன் வேறு மாதிரி இருந்துச்சுங்க. அன்றைக்கி அவருடைய ஆட்டமே அப்ரோச்சு சும்மா அற்புதமாக இருந்துச்சு. எங்கடா இருந்த சாம் கரன், இவ்வளோ நாள் இந்த பர்ஃபார்மன்ஸ் தான்டா நாங்கள் உங்ககிட்ட இருந்து தேடிட்டு இருந்தோம். ஸோ கம்பேக் பண்ணியிருக்கா, கண்டிப்பாக நீ நல்லா பெஸ்ட்டாக ஆடு அப்படின்னு சொல்லிட்டு CSK நீ தட்டி கொடுத்தாங்க. கடைசியில் அதுக்கு அடுத்த போட்டியை ஒரு ரனில் அவுட் ஆயிட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து டோட்டலி வந்து அவரை டிசப்பாயின்ட்மெண்ட் பண்ணி ஸோ டோட்டலி வெளியே உட்கார வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் டெவன் கான்வே வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ சாம் கரனும் அற்புதமான இன்னிங்ஸ் கொடுத்துருக்காருங்க. பவுலிங்கில் மட்டும் அவருடைய சப்போர்ட் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக CSK இவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீரராக வந்து கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த சீசனில் இவரை CSK வச்சிருப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்க. ஸோ CSK என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, லாஸ்ட் மினிட்ல அவங்களுடைய பிளான் என்னவா இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான் சாம் கரன் அவர்கள் CSK அணியில் இருப்பார் அப்படின்றது நமக்கு கிளியராக வந்து தெரிஞ்சு போயிடுது. ஸோ அதுக்கப்புறம் ஜெமி ஓவர்டன் CSK அணி நம்பிக்கையோடு எடுத்தாங்க இந்த சீசனில் மெகா ஆக்ஷனில் ஒரு ஹிட்டர், நமக்கு ஃபாரின் ஹிட்டர் வேணும் அப்படின்றதுக்காக இவரை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே இவர்கிட்ட இருந்து நாம பேட்டிங்கை பார்க்கல. ஸோ பவுலிங்கை பார்த்தோம். பவுலிங் அந்தளவுக்கு சப்போர்ட் இல்லை. ஸோ மற்ற டீமுக்கெல்லாம் நல்லா போட்டுட்ருக்காரு, கண்ட்ரிக்கெல்லாம் செமையாக போட்டுட்ருக்காரு. பட் CSK அணிக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஒஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பட் ஜெமி ஓவர்டனே இந்த சீசனை வந்து கண்டிப்பாக CSK அணி ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனில் கண்டிப்பாக வச்சுருக்காங்க. ஸோ இவர் ஃபாரின் பிளேயர்ஸில் இவரும் வந்து ஒரு ஆப்ஷனை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிளானில் இருக்கார். ஸோ CSK அணி அந்த டிசிஷனில் தான் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ எந்த மாதிரி டிசிஷனில் இவரை வந்து வெளியே எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இவருக்கு அடுத்தபடியாக நூர் அகமது. ஸோ நூர் அகமது அவர்களுக்கு CSK அணி பத்து கோடி கொடுத்து எடுத்தாங்க. ஸோ ஆக்ஷனில் மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கோடி வரைக்கும் போனாங்க. கடைசியில் என்ன அஞ்சு கோடி வரைக்கும் போனாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து குஜராத் வந்து ரிட்டர்ன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கப்புறம் CSK அணி ஒரு ஃபைனல் அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க, பத்து கோடிங்க. ஸோ நான் பத்து கோடி கொடுத்து எடுத்துக்கிறேன், அந்த பத்து கோடிக்கு மேலே ஒரு ரூபா கொடுத்து உங்களால் முடிஞ்ச நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு குஜராத்துக்கே சவால் விட்டாங்க CSK அணி. கடைசியில் குஜராத் அணி அவங்கள எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பத்து கோடி ரூபாய்க்கு எடுத்தாங்க. ஒர்த்தான பிளேஸுங்க. பத்து கோடி ரூபாய்க்கு இந்த சீசனில் அவர் வேலையை கரெக்டாக பண்ணிட்டாருங்க. இருபத்தி நாலு விக்கெட் எடுத்து CSK அணிக்காக அதிக விக்கெட் எடுத்த வீரராக இருக்கார். ஸோ இந்த சீசனில் வந்து இன்னும் ஒரு இரண்டு மூணு விக்கெட் சேர்ந்து எடுத்திருந்தாருன்னா பர்பிள் கேப்பை வந்து கண்டிப்பாக இவர் தாங்க அடிச்சிருப்பார். ஸோ CSK அணியின் நம்பிக்கையை வந்து காப்பாற்றிருக்காரு. அந்த பத்து கோடிக்கு ஒர்த்தான ஒரு சீசனை வந்து இவர் வந்து ஃபைனலாக வந்து முடிச்சு கொடுத்துருக்காருங்க நூர் அகமது அவர்கள். CSK அணியில் ஒரு முக்கியமான வீரராக இருக்க போகிற நாதன் எலிஸ். நாதன் எலிஸ் வந்து CSK அணி ரிலீஸ் பண்ணுறதா ஒரு பிளானில் இருக்காங்க. ஸோ மூணு ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளானில் இருக்காங்க. ஒருத்தரை வந்து ரிலீஸ் பண்ணி அவரை மீண்டும் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். மத்திசா பத்ரினா ஸோ CSK உடைய இம்பாக்ட் பிளேயர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பேட்டிங் ஆடினா இவர் இம்பாக்ட் பிளேயர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பவுலிங் போட்டாங்கன்னா இவர் இம்பாக்ட் பிளேயர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து இவர் அந்த ரோலே வந்து இம்பாக்ட் பிளேயர் ரோலில் தாங்க இவர் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவருடைய ரோல் CSK அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோலாக இருந்துச்சு. பட் இந்த சீசன் நாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்கலிங்க. ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தார். எக்கானமிலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எக்கானமிங்க ஓவர் ரேட்டில் வந்து எகிறிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அடுத்த சீசனில் இவருடைய கம்பேக் CSK அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்க போகுது. CSK அணி இவரை ரிட்டர்ன் பண்ணுறாங்களா இல்லை ஆப்ஷனில் வச்சுக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ஃபாரின் பிளேயர்ஸில் யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு யார் யாரெல்லாம் தக்க வச்சா நல்லாயிருக்கும், ஸோ யார் யாருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.